Hi hi hello வணக்கம், welcome to P K R family. இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு சொன்ன கடை ஓப்பனிங்குக்கு வந்து நாங்கள் இப்போ போக போகிறோம். என்ன கடை ரித்திக்? ட்ரெண்டை கார், அதாவது கார் வந்து ட்ரெண்டுக்கு கொடுக்குறது, அந்த கடையை தான் ஓப்பன் பண்ண போகிறேன். அதுக்கு தான் எங்களை கூப்பிட்டுருக்கேன்.
கார் வேண்டாங்க, கார்
உங்களுக்கு கார் வண்டிதாரு, அதுக்கு தான் நாங்கள் எல்லாரும் போக போகிறோம். என்ன ரித்திக், அதை தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கார் வேண்டாங்க.
ரைட், வெடி தரேன் அம்மா. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் போகலாம். சரி தம்பி, டிலோ இந்த கடை திறப்புல ஓய் இதான் இல்லாம அவன் ட்ரெண்டை கார் கொடுக்க போறேன். இது என்ன விலையோ தெரியல, கேட்டு வேண்டும் ரித்திக். நாங்கள் விலையை எடுத்துடலாம் போல.
அது வெளியே எடுத்தாலும் எடுப்போம்.
வெளியே எடுப்போமா? ஆ ரித்திக், இது இதை விலையை எடுப்போமா? கேட்டு விலையை எடுப்போமா? இதை ஒரு ஐயாயிரத்துக்குள்ள இந்த மூண்டையும் பண்ணிடுவேன். எடுத்துட்டாம்மா. ஆ எடுத்துட்டா? ஆ ஆ உடைச்சிடக்கூடாது. என்ன ரித்திக் செய்றீங்க? எங்க ரேசிங் ரோடு
சொல்றீங்களா? அவனுக்கு மூளை இல்லாதான் முடி முடியோட சேர்த்து வெட்டிட்டாங்க மூளையை.
மூளையெல்லாம் முடியல, முடியா வெட்டிட்டாங்க. அப்படியா?
நேற்று தும்மினவன்.
அப்ப உங்களுக்கு மட்டும் பட்டு நினைக்கிறேன். இது எந்த பக்கம் வாழையில தலைவாழையில
இந்த அவன்கிட்ட கேளுங்க, சுஜீவனுக்கு தெரியும்.
இந்த வாழையில தலைவாழையில எந்த பக்கம் வைக்கணும்?
டேய் சுஜீவன், எந்த விதம் வேண்டாம் தலா வாழையில வைக்கிறது.
குத்து மதிப்பாவோ இல்ல? அதாவது
யோக்கு
தலைவாழையில எந்த சைட் வைக்கிறது?
வைங்கடா, எந்த பக்கம் அது செத்ததுக்கு அப்புறம் பார்க்க போறேன். எப்படி?
இந்த நெல் அரிசி எல்லாம் போடுறதெல்லாம் சும்மா வைக்கிறது.
ஓ சு அந்த அரிசி ஆ நூறுரூவா டிலோ அவ தந்துவாவா கடனுக்கு இப்போ?
பக்கத்துல கடை வச்சு கொண்டு தருவாங்க வேற.
ஏ இல்லை சோடா.
அம்மா உரிக்கவா? உரிக்க சொல்ல உரிக்கல, ஒரு தரமா அவ உரிக்கவா?
என்ன ஐயா உங்களை செருப்பு போட வரக்கூடாதுல சொன்னேன். சி விட்டா தாரில் ஓடுவாண்டே கட்டாயம்.
பச்சி பச்சி.
ஆ சியா
பார்த்தீங்களே இல்லை, இல்லை சாமான்கள் கொண்டு பார்த்துட்டு ஓடியாங்க.
அதான் இல்லை கதைக்கணும் ஃபோட்டோகிராஃபி.
ஓய் ஓ கதைப்போம். ஓ மண்டையில முடியே இல்லை அவனுக்கு. பார்த்து கொண்டிருக்கிறான் என்னென்ன செய்யறாங்கன்னு.
அடுத்தது உங்களே காட்டைக்கு நான் அப்படி சொல்றேன்.
தேங்காய் வேறு மண்டையா இருக்கலாம் போல.
அண்ணே கொஞ்சம் பெரிய உருண்டையா பிடிச்சிட்டு வாங்க.
கலாய்க்கு உங்களுக்கு வேற ஒன்றும் தர தேவையில்லை.
கடாவி மாதிரி பிடிச்சிட்டு வாங்க.
அவனே காணும்.
இது அருகம்புல்லு பிள்ளையாரங்கன்னா பிடிக்க கொண்டு வந்து ஊட்டி கொண்டு வைக்கிறேன். இல்லை அருகம்புல்லு குத்தி கிடந்து கிடந்து இன்னும் இருக்கு வேலை வளர்க்க வேறுமா அருகம்புல்லு.
அருகம்புள்ளுக்கு இப்போ அங்கே போவான் நீ. கரடி பங்கு வரையும் போவான் அருகம்புள்ளு. அது அருகம்புள்ளு தான் கொண்டு வா.
காண்றதெல்லாம் யாரும் வந்துட்டா.
சும்மா சரி பாருங்க, அவன் பொறுப்பானவன் ஆயிட்டா. கும்பம் எல்லாம் வைக்கிறாங்க. கல்யாணத்தை செஞ்சுட்டு வந்தேன்னு சொன்னேன் முக்கியமா.
அடுத்த வருஷம் வரைக்கும் அம்மா செய்து வச்சுட்டு தான் போறதா திலோக்கு.
அதே மாதிரி ஜாமா செய்வா, நீவே செய்ய உனக்கு.
பாக்கி அங்கால கொண்டே பாக் பண்ணியா கதவுலையா பாக்
இது என்ன நிறைய முடியல.
பாக்க அங்கால கொண்டே பாக் பண்ணு போ.
அதுக்கப்புறம் வச்சாச்சு.
மாவில கட்டணுமா? தோரணம்
அது
செக் பண்ண அப்படிங்க வந்தீங்களோ?
தள்ளி இருங்க, உள்ளே இருங்க, வாங்க.
அங்கே திரும்பி இல்லைங்க, மண்டையில் பட்டு கண் கூசும்.
பச்சை கலர்ல தெரியுது வண்டி மாதிரி.
அது டை அடிச்சது.
மொட்டை தெரியாது, மொட்டை தெரியாது. ரைட், கோயிலுக்கு போகிறதுக்கு ரெடி. ரித்திக் இங்கே வாங்க. நல்லா இருக்க பார்த்தா கோயில். ஓகே, பிள்ளையார் கோயில் அன்னைக்கு வந்தாச்சு. சுடுது சுடுது ஆளுக்கு. மெதுவாக இருக்கும் ரித்திக், சரியோ? என்ன இல்லை இல்லை
பட்டு பண்ணி கொடுத்தீங்களா?
எல்லாம் கொடுத்தாச்சு.
மணப்பட்டி
இவர் தான் முதலாளி.
இவர்தான் மணப்பட்டி.
காசு வச்சு தரீங்களா ஐயா?
காசு வச்சு தான் தருவோம்.
ஐயா காசு வச்சு தர மாட்டேன்.
பணப்பட்டி இலக்கு வீட்டுக்காரர்.
பவுன் ஐயர்.
பவுன் ஐயா இருக்கா? பவுனே இல்லையே.
மோர் கழட்டி கொடுத்தாச்சு இல்லையோ?
அதான் ஒன்றுமே இல்லை ஐயா சொல்கிறேன்.
இல்லை, கழட்டி கொடுத்தாச்சு.
யாருக்கு கொடுத்துட்டு இல்லைன்னு சொல்லக்கூடாது.
யாரு
கோயிலுக்கு முன்னால் வச்சு
இல்லை, ஹேண்ட்பேக் வைங்க.
அஞ்சு அண்டி வேண்டுமா?
ஐயா வச்சிருக்கேன் தான் தலை முடிக்க வைக்கலாம் போய்.
ஹேண்ட் பேக் கேட்டேன். ம் உங்களுக்கு வச்சாச்சு அம்மா, நான் வச்சுட்டேன். வச்சுட்டா கை
நூல்
படக்காரன்.
நூல்
இங்கே நூல் தர மாட்டேன். மாருக்கு ஒருத்தருக்கும் கொடுக்கல நூல்.
அவன் அவ- அவனுக்கு கட்டியிருக்க மாதிரி டிலோக்கு கட்டியிருக்க.
நிலோ மாமாக்கு கட்டியிருக்கா?
தலையில
அப்படியே வைங்க வைங்க.
ஐயா உண்மையா சொல்றீங்களா?
இல்லை உண்மையிலே தான் வைங்க வைங்க வைங்க.
ஆட
சே
உண்மையிலே
உண்மையாதான்.
என்ன தலையில தூக்கி வைக்க ஐயா சும்மா சொல்றீங்க போல. என்னையா என்ன தலையில வைக்க சொல்றீங்களே?
தலையில வைங்க.
ஐயா சும்மா வைக்கிறேன்.
மூன்று எத்தனை மூணு கல்லு
ஓ உண்மையாதான், உண்மையாதான்.
பணம் பணத்துக்கு
சரியா நான் எடுக்கல உண்மை. ரித்திகையா
ஐயா
அக்கறை பார்த்தீங்களோ? ஷூ எல்லாம் அடிச்சுட்டு வரான் பத்தி.
அதான் எப்படா அப்படியா
எப்போ இப்படி
எப்பட்றா ஏன்னா உண்டா
பாத்தியா? தண்ணி போத்துல விட்டுட்டு வா, அவனுக்கு ஸ்கூல்ல இருக்கு அப்பாடி.
அம்மா அடிச்சு வச்சுட்டு போ.
இதுல லைட் இல்லையா?
மணப்பட்டியை வச்சுட்டு அங்கே போய் மேலே வை, மேலே மணப்பட்டியை அதில் வச்சுட்டு மெதுவாகவே மெதுவாக
வெயிலில் வர கதிரை எடுத்துக்கிறாரு.
அண்ணா அண்ணா
இப்போ வேணாம் போட்டு விட்றா.
ஃபேனை போட்டால கிளாஸ்
லைட்டு லைட்டு ஃபேன் இல்லை லைட்.
ஆ கலர் மாட்டேங்குது.
லைட்டு மணப்பட்டிக்கை கிளாஸை பார்க்க வச்சுட்டு அங்கால அங்கால அந்த மூலையில் இஞ்சால பக்கம் பார்க்க வை.
தெரியுது
ஆ அந்த மூலையில்
கருக்கு போட்டு விடுமா?
அப்படி கொஞ்சம் பேசாம
இல்லை
கண்ணாடிக்கு அந்த அங்கால வைங்க.
தேங்காய் பூவா?
பணப்பட்டிக்கை
கேட்குறோம் ஐயா, கேட்காம வச்சாலும் நீங்கள் சொல்லுவீங்க.
கொஞ்சம் சடிச்சு.
ஓ
சரி
அப்புறம் ஆணி அடிக்கலாம். அப்படி வச்சு நான் ரெண்டு கையாலும்
இந்த
ஆணி அடிக்க
பிடிச்சி ரெண்டு கையில ரெண்டு கையாலும் பிடிக்கலாம்.
அது முன்னுக்கு அந்த இதுல நெல்லுல எல்லாம் அந்த இது வைக்க போறேன் இல்லைண்ணா
இல்லை அப்படி இங்கே பார்த்து எங்கே வைப்பீங்க?
ஆமாம், அப்படி வச்சு தான் வைக்கணும்.
அப்படியா?
இல்லை அடுத்த
கிழக்கு சுடுங்க. அப்படியே வச்சு விட வைக்கணுமா? இப்படி
இல்லை அப்படியே பிடிச்சிட்டு சக்கரை
புடிச்சு பாருங்க
எப்படி பிடிச்சி வருமா?
வைக்கலாம்.
தட்டு வைக்கல
பட்டையில வைக்கலாம்.
அப்போ என்ன நான்
அப்போ சுடுங்க. அங்கே பட்டையை கிட்ட வைக்காத, இதை திருப்பி வை விளக்க.
கிட்ட வந்து இங்க
கிட்ட முன்னுக்கு எடுத்து வைங்க மச்சான்.
தெரிய
சரி சரி, அப்படிதானே?
ரைட் ரைட்.
பட்டை
அப்படியே தூக்கி போடுங்க, அப்படியே ஸ்டாண்ட்
இது
வைக்க
பண்ணுங்க.
இல்லை காணாது, மேசையில் வைங்க. இதுல அதுல வச்சா காய்ச்சல் இல்லையாம்மா, வெளியே வச்சிருக்கான் பொங்குற மாதிரி.
இல்லை இல்லை,
அதான்.
பால் காய்ச்ச ரெடி.
கிடையாது.
சீக்கிரம் சொல்லட்டா? ஆனிங்க சார். இவங்களை வச்சு என்ன வேலை வாங்குறது தானே.
ஆமாம்,
சரி, பால் காய்ச்ச ரெடி ஆகி.
நான்
தக்கட்டு போடுறேன் இல்லையோ சார்?
பட்டையில போடுறேன்.
இது
ஓ, அடிக்கக்கூடாது.
ரைட், பால் காய்ச்சி இப்போ குடிக்கலாம், குடிப்ப போ.
நாங்கள் பட்டையெல்லாம் அடிக்கிறது, நாங்கள் அடிக்கக்கூடாது.
ஏன்
ஒத்தேன் தான் அடிக்கிறாங்க.
கொண்டாடுறது கொண்டாடுறது
நான் ஆம்பளையா? அதுதான் நான் கேட்டேன், கொண்டாடுறதா?
ரித்திக் என்னையா என்னவா?
ஒயில் பார்க்க போறேன். இப்படியே பொண்ணை வந்துட்டு முரட்டை திறந்து
ஆ
என்ன கடை? என்ன கடை?
கதவை கூட்டிட்டு வந்து
என்ன கடை ரித்திக் இது?
ஆட்டோமேட்டிக்காக
ரித்திக், இந்த இல்லம்மாவோட என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு இது? இது இதுக்கு என்ன பேர்?
பிள்ளைக்கு முட்டை தான். நீங்கள் வேறு தீர்த்துருங்க கடையில்.
ஆ, என்ன ஐயா அது? கரட் சம்பல், முட்டை, கோழி இறைச்சி கறி, பீட்ரூட் பிரட்டல், இது மஞ்சள் சோறு. யாருக்கு? உண்மையாவா? சாப்பிடுவோமா?
அம்மாக்கு அம்மாக்கு.
எனக்கும் ஆமாம், பாசக்காரன் தான். ஓகே, இதான் நம்பர் பிளேட். நம்பர் வந்து சில்வரில், லோகோவும் பேரும் கோல்டு அடிச்சுக்கு பாருங்க. தெரியுதாம்மா லோஜ் இது? ரைட், ஓகே, இதான் ஃபினிஷிங்.
மச்சான் எப்படி இருக்கு மச்சான் உண்ட நம்பர் பிளேட்? இதுதான் அந்த மிஷின் அட்ஜஸ்டபிள். இந்த இந்த வெட்டு தெரியுதா?
ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு ஹீட் அட்ஜஸ்ட் பண்ணுறீங்கன்னா
அனுப்புறது ஒன்று இருக்குது. இப்போ இன்றைய பண்றதுக்கு ஒவ்வொரு அவர்
எவ்வளோ வெட்டியிருக்காங்க. இவர்தான் பாஸு. பாஸு என்ன சாமா?
இது வந்து நம்பர் பிளேட் கட் பண்ற மிஷின்.
இப்போ நம்பர் பிளேட் வாரையில் தானே, அதுக்காக இப்போ வாங்க நம்ம இப்போ இதில் அடித்து கொடுக்குறாங்க பாருங்க.
அதால
இப்படி லேசரில் கட் பண்ணுது சரியா? இதில் சில்வர் லைம் இருக்குது, கோல்டு லைம் இருக்குது.
மேலே ஸ்டிக்கர் தானே இது?
ஆ இது இது கோல்டு சரியா?
மேலே ஸ்டிக்கர் தானே போடுறது.
இல்லை இல்லை, இதுதான் அந்த இது சில்வர். இது ஆ ஆ இது மரத்துலேயும் வெட்டுவாங்க. இந்த இருக்கு மரத்தில் வெட்டி வச்சிருக்காங்க. இப்போ ரித்திக்கிற முகத்தை கொடுத்தா ரித்திக்கிற முகத்தையும் வெட்டி தருவாங்க.
ம்
ஓ உண்மைதான். நான் ஏற்கனவே கேட்டேன், எனக்கு வெட்டி தரேன்னு சொல்லி வெட்டி தரையில.
அப்போ பழுதா வச்சிருக்காங்க.
ஆ ஆனால் அவங்கள்ட்ட இதுவும் இருக்கு. கல்லை கொடுத்தா கல் கல் கொடுத்தா கல் கல்லையும் வெட்டுவாங்க.
முடிய வெட்டுற இல்ல
அதான் இது இதுதான் அவர்கிட்ட நம்பர்.
கருப்பு தானே போய் வந்தோம்.
ஓ கருப்பு
லோயினோட பைக் இப்பதான் நம்பர் பிளேட்
லோஜிர பைக்குக்கு நான் ரெண்டு மாசத்துக்கு பிறகு இன்றைக்கு தான் நம்பர் பிளேட் நம்பர் வந்தது. நாங்கள் போய் இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாம் போய் எடுத்து அடுத்தது நம்பர் வராத இப்போ நம்பர் பிளேட் வரையில தானே நாங்கள் ஸ்டைலாக கொடுத்து அடிக்கிறோம் வெட்டி. இப்போ எவ்வளவு எவ்வளவு நூ இதை நுணுக்கமாக எவ்வளோ ஸ்டைலாக வெட்டுதுன்னு பாருங்க.
எவ்வளவு கீட்டர்.
எவ்வளோ கீட்டாக இருக்குது, கையை வச்சா சரி. ஆனால் பாருங்க எவ்வளோ கீட்டாக இருந்தாலும் அந்த ஒரு சொட்டு இது கூடி அங்கால இங்கால வெட்டுப்படாம நீட்டாக வெட்டுப்படுது. ம் இதுதான் லேசர் கட்டிங்கன்றது. இந்த இது மரத்துலையும் வெட்டி வச்சிருக்காங்க பாருங்க. மிஷினை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு எப்படி இருக்குண்டு மிஷின். கிளிநொச்சியில் புள்ளியா ஸ்டிக்கர் என்ற இடத்துல இது இருக்குது. அவங்க ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறது. பின்னால் பஸ்ஸுகள் நின்று ஒர்க் பண்ணுறாங்க. நீட்டான நீட்டானவ எப்படி இருக்கு நம்ம பிள்ளை நல்லா இருக்குல்ல?
ம் சரி வாங்க. நம்ம அடிச்சா அப்புறம் அது நான் உங்களோட டிசைன்ல தான் அடிக்கலாம்.
அடிச்சு நான் நாங்கள் கொடுக்குற டிசைனில் தான் அடிப்பாங்க. நாங்கள் அவரோட பேரும் கொடுத்து அடிக்கிறோம். நாங்கள் ஃபுல்லாக அடித்தோன்னா உங்களுக்கு அந்த வீ இதை அவுட்புட்டாக உங்களுக்கு காட்டுறோம். எடுத்தாச்சு. இப்போ லோகோவை பற்றி எடுக்க போகிறோம். லோகோவும் எம்டி ஃபிஃப்டீன் என்று அடித்ததும் லோஜி என்று பேர் அடித்ததையும் வெட்டி எடுக்க போகிறோம். நாங்கள் நம்பர் எண்ணத்தில் சில்வரில் எடுத்துருக்கோம். லோகோ எல்லாம் கோல்டு கலரில் எடுக்க போகிறோம். இங்கே இதில் காட்டுது பாருங்க வெட்டுறது.
Right, okay. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழோட கடைக்கு போய் கடை ஓப்பனிங் எல்லாம் படியாக செய்துட்டு அப்படியே மதிய சாப்பாடும் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் எங்கள் அண்ணாண்ட பைக்குக்கு நம்பர் பிளேட் வந்தது. அதை கொண்டு அப்படியே நம்பர் நம்பர் பிளேட் வரல, நம்பர் வந்தது. அதை கொண்டு நாங்கள் போய் நம்பர் பிளேட்டை அடித்து கொண்டு வந்துட்டோம். அதையும் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து கார் வந்து ட்ரெண்டுக்கு வேணும்னு சொன்னால் இதில் நாங்கள் கேடி ஸ்குவாட் ஒரு ரெண்டக்காரர் வந்து அவங்களோட ஃபோன் நம்பர் நாங்கள் இதில் ஆட் பண்ணுவோம். உங்களுக்கு வேணும்னு சொன்னால் அவையோட தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இப்போ வந்து இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நாங்கள் PKR family. பாய்.